அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைய தினம் மாலை ஆறு முப்பத்தி மூன்றுக்கு பிறகு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. அஷ்டமி திதி பைரவருக்குரிய ஒரு நாளாக கருதப்படுது. ஆடி என்பது அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய ஒரு கிழமை. குருவின் அருளும் அம்பாளின் அருளும் பைரவரின் அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், வருகிற ஆடி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியம். எத்தனை தெய்வங்களை நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே நம் குலம் காக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ வழிபாட்டை தவறாம செய்யுங்க. அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தின் முதல் நாளான இன்று உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி தவறாம ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. உங்கள் குலதெய்வத்திற்கு பிடித்த நிவேதனங்களையும் தவறாம வைங்க. அதோடு சேர்த்து இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல சிறிதளவு மஞ்சள் தூளும் வேப்பிலையும் போடுங்க. போட்டு, ஏற்கனவே நான் ஒரு பதிவு வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்று நிலைவாசல செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த பரிகாரத்தோட சேர்த்து இந்த ஒரு சூட்சமத்தையும் செய்யுங்க. இன்று இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர்ல நீங்க வேற எதுவுமே போட வேண்டாம், மஞ்சள் தூள் மட்டும் போடுங்க. போட்டுட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டுல நிலைவாசல் பக்கத்துல வச்சுட்டு தூங்கிருங்க. அவ்வளோதான். இன்று இரவு நிலைவாசல் பக்கத்துல வச்சுட்டு நிலைவாசலை தொட்டு வணங்கிட்டு அந்த சொம்பை அப்படியே எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு கல்லுப்பு ஜாடி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்துல வச்சிருங்க. வச்சுட்டு மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீரை நீங்க குளிக்கிற தண்ணீரோட கலந்து குளிச்சுக்கலாம். ஏற்கனவே தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை நம்ம சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது வேற பரிகாரம், இது இன்னொரு பரிகாரம். இந்த ரெண்டு பரிகாரத்தையுமே, அதாவது இந்த ரெண்டு தண்ணீர் பரிகாரத்தையுமே இன்றைய தினத்துல நீங்க செய்யறதுனால பஞ்சபூதங்களின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை மாதிரி உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் சர்வமங்கல நாயகியே நமோ நமக அப்படின்னு டைப் பண்ணுங்க. உங்களுக்கு அம்பாளின் பரிபூர்ணமான அருள் நிச்சயமா கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.